புகழ்பெற்ற எம்ஜிஆருடைய ஒரு படத்துக்கு ஒரு காதல் பாடல் தேவைப்படுது. காவிய கவிஞர் வாலி அவர்கள் எழுதி கொடுக்குறாரு. கம்போசிக்கு வந்த எம்ஜிஆருக்கு இந்த பாடல் ரொம்பவே பிடிச்சி போயிடுது. ரெக்கார்டிங்க்கும் நேராக வந்து இந்த பாடலை உருகி உருகி கேட்டிருக்காரு. எம்ஜிஆருக்கு மட்டும் இல்ல, படத்துடைய தயாரிப்பாளர், இயக்குனர், இசையமைப்பாளர் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சி போயிடுது. இந்த தகவல் கவிஞர் கண்ணதாசனுக்கு போய் அவர் இந்த பாடலை கேட்டுட்டு அவரும் கூப்பிட்டு பாராட்டியிருக்காரு. ஆனா துரதிருஷ்டவசமா என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்துல இந்த பாடல் இடம்பெற முடியாத மாதிரியான ஒரு நிலைமை ஏற்படுது. வாலியவர்களுக்கு ரொம்பவே வருத்தம், என்னடா இப்படி அழகா ஒரு பாட்டு எழுதணும், அது படத்துல வராம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்திருக்காரு. வாலி எழுதின பாட்டு இந்த படத்துல இல்லாம போச்சு இல்லையா, அதனால பிற்காலத்துல வாலியினுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய நன்மை நடந்தது அப்படின்னு சொல்லலாம். அந்த நன்மை என்ன, இந்த பாடல் என்ன, இந்த சம்பவம் எப்படி நடந்தது, அதை பத்தி தான் பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாவது வருஷம் தெலுங்குல ராமுடு பீமுடு அப்படின்னு ஒரு படம் வந்து மிகப்பெரிய அளவுல வந்து வெற்றியடையுது. தமிழ்நாட்டில் இருந்த புகழ்பெற்ற தயாரிப்பாளர்களில் ஒருத்தராக இருந்த நாகிரெட்டியார் பார்க்குறாரு, இந்த படத்தை நம்ம வந்து எம்ஜிஆரை வச்சு இரட்டை வேடங்களில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இயக்குனர் சாணக்கியாவை சந்தித்து இந்த விஷயத்தை சொல்கிறார். ஒரு நாள் எம்ஜிஆர் கிட்ட போய் டேட்டு வாங்கிட்டு இந்த கதையை சொல்லி இந்த படத்தை பண்ணலாம் தமிழில் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. இப்படி உருவாகக்கூடிய ஒரு படம் தான் எங்கள் வீட்டு பிள்ளை அப்படிங்கிற படம். இந்த படத்துக்கு இசையமைப்பாளராக எம் எஸ் விஸ்வநாதன், ராமமூர்த்தி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதே மாதிரி இந்த படத்தில் ஆலங்குடி சோமும் கவிஞர் வாலியும் சேர்ந்து பாடல்களை வந்து எழுதுவாங்க அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. இந்த படம் நாகிரெட்டியாருடைய பேனரில் வந்து எம்ஜிஆர் நடிக்கக்கூடிய படம் அப்படிங்கிறதுனால எம்ஜிஆருக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது, படம் நல்லா வரணும் அப்படின்னு சொல்லி அவரும் யோசிக்கிறார். அதனால இந்த படத்தில் பாடல்கள் எப்படியெல்லாம் கம்போஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து எம்ஜிஆர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அதற்கு காரணம் என்னன்னா, படத்துக்கு என்னைக்கு பூஜை போடுறாங்களோ அன்னைக்கு இதில் ஒரு பாடலை வந்து ரெக்கார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. அதனால எந்த பாட்டு நல்லா இருக்கோ அதை வந்து பூஜை அன்னைக்கு ரெக்கார்டிங் பண்ணலாம்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் அவர்கள் இதை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறார். இப்படி பல பாடல்கள் வந்து உருவாகிட்டு இருக்கும்போது சாணக்கியா வந்து படத்துடைய இயக்குனர் சாணக்கியா காவிய கவிஞர் வாலிகிட்ட வந்து ஒரு சுச்சுவேஷன் சொல்றாரு. எம்ஜிஆர் சரோஜாதேவி சந்திக்கும் போது கதாநாயகி கதாநாயகன் மேல காதல் வந்துருது, ஆனா பார்க்க முடியாம இருக்காங்க. அப்ப தனிமையில காதல் இயக்கத்துல விரகதாபத்துல கதாநாயகி பாடக்கூடிய ஒரு பாட்டு அப்படின்னு சொல்லி இது வந்து இதுக்கு வந்து பாட்டு எழுதணும்னு சொல்லி சொன்னோன்னே வாலி அவர்கள் யோசிச்சு ரொம்ப அற்புதமா ஒரு பாட்டு ஒன்று எழுதுறாரு. அந்த பாடல் தான் அவன் ஒரு நிலவோ அப்படிங்கிற ஒரு பாடல். இந்த பாட்டில் என்ன ஒரு புதுமை அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவா ஒரு ஆண் வந்து பாடும்போது பெண்ணை தான் நிலவோட ஒப்பிட்டு பாடுற மாதிரி ஒரு வழக்கம் இருக்கும். ஏதாவது ஒரு பெண் பாடும்போது ஆம்பளை வந்து நிலவோட ஒப்பிட்டு பாடவே மாட்டாங்க. ஆனால் வாலி அவர்கள் இந்த பாடலில் வந்து பெண் பாடுற மாதிரி, ஆனால் ஒரு ஆணை நிலவோடு ஒப்பிட்டு பாடுற மாதிரி இந்த பாடலை வந்து எழுதியிருப்பார். அதில் அந்த பாடலில் இருக்கக்கூடிய சிறப்பு. பாடல் ரொம்ப அருமையாக வந்திருக்குது. எம்ஜிஆருக்கு ரொம்பவே வந்து பிடிச்சி போயிடுது.
எம் எஸ் விஸ்வநாதன் என்ன பண்றாரு, இதை சுத்த தன்யாசி ராகத்துல இந்த பாடலை வந்து போடுறாரு. அதாவது சுத்த தன்யாசி கேட்டா சுத்த சன்னியாசிக்கு கூட காதல் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா காதல் உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ராகம். கர்ணன் படத்துல வரக்கூடிய கண்கள் எங்கே நெஞ்சமும் எங்கே கண்ட போதே சென்றன அங்கே, அது சுத்த தன்யாசி ராகம் தான். சத்திரியன் படத்துல வரக்கூடிய மாலையில் யாரோ மனதோடு பேச, அது சுத்த தன்யாசி ராகம். இதுல வந்து ரொம்ப அற்புதமா பண்ணிடுறாரு. இப்போ பாடலை கம்போசிங்ல கேட்கும்போது எம்ஜிஆர் அவர்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுது, உருகி உருகி கேட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. சரி, அப்போ எந்த பாடலை வந்து கம்போசிங் அன்னைக்கு ரெக்கார்டிங் கொண்டு போகலாம் அப்படிங்கும்போது எம்ஜிஆர் என்ன சொல்லிட்டாரு, இந்த பாட்டு ரொம்ப நல்லா இருக்கு, இதை வந்து கொண்டு போகலாம். அதாவது எங்க வீட்டு பிள்ளை அப்படின்னு சொன்னாலே நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் அதுதான் ரொம்ப ஃபேமஸான பாட்டு. ஆனால் படக்குழுவில் இருந்த எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த பாட்டு தான் ரொம்ப பிடிச்சிருக்குது. வாலி அவர்கள் எழுதுனா அவன் ஒரு நிலவோ. இப்போ பூஜை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெக்கார்டிங் வந்து நடக்குது. எம்ஜிஆர் ரெக்கார்டிங்லேயும் வந்து இந்த பாடலை உருகி உருகி கேட்குறாரு. இப்போ பாடலை வந்து ரெக்கார்டிங் ஆகி வந்தோடனே எல்லாரும் போட்டு கேட்டு பார்க்குறாங்க. அப்போ படத்துடைய தயாரிப்பாளர் நாகிரெட்டி வந்து பாடலை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டு தெலுங்கும் ஆங்கிலமும் கலந்து அப்படியே வாலி அவர்களை பாராட்டியிருக்காரு. பாகா உந்தி நைஸ் மெலோடி அப்படின்னு இருக்காரு. படத்துடைய இயக்குனர் சாணக்கியால இருந்து ஆரம்பிச்சு சக்தி கிருஷ்ணசாமி தான் படத்துக்கு திரைக்கதை. எல்லாருமே பாராட்டுறாங்க. அதாவது இந்த பாடல் வெளியே வந்தோடனே மிகப்பெரிய அளவில் பேசப்படும் அப்படின்னு சொல்லி எல்லாம் முடிவு பண்ணி இப்போ படம் வந்து ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கும்போது இந்த பாடலை வந்து ஷூட்டிங் எடுக்கணும். அப்போ ஆர்ட் டைரக்டர் கிருஷ்ணாராவ் அப்படிங்கிறவர்கிட்ட சொல்லி ஒரு பங்களா செட்டு போட சொல்லியிருக்காங்க. அதில் வந்து சரோஜாதேவி இருந்துக்கிட்டு கதாநாயகன் எம்ஜிஆரை நினச்சி இவங்க வந்து பாடுறாங்க. நடுவில் எம்ஜிஆரும் வருவார், இது ஒரு டூயட் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இவங்க முன்னாடியே முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. இதற்காக ஒரு பெரிய பங்களா செட்டு வந்து போடுறாங்க. அப்போ தான் வந்து படத்தோட இயக்குனர் ஒரு விஷயத்தை வந்து உணர்றாரு, இந்த பாட்டுனால ஒரு குழப்பம் வரப்போகுதுன்னு. என்னன்னா இவங்க முடிவு பண்ணது எம்ஜிஆரும் சரோஜாதேவியும் பாடக்கூடிய ஒரு பா ஒரு காதல் பாடல், ஒரு டூயட்டு அப்படின்னு முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. ஆனால் இந்த பாட்டு நல்லா இருந்தாலும் எப்படி வந்துருச்சுன்னா கதாநாயகி தனிமையில பாடக்கூடிய ஒரு விரகதாபம் சம்பந்தமான ஒரு பாடல். இதுல எப்படி நடுவில் வந்து எம்ஜிஆர் டூயட் போடுவாருன்னு தெரியலையே. ஆக இவ்வளவு பெரிய பங்களா செட்டு போட்டு உள்ள கண்ணாடி வேலைகள்லாம் நிறைய நடந்து நீர் ஊற்றெல்லாம் இருக்குது, அந்த மாதிரிலாம் இருக்கு. இதுல வந்து எம்ஜிஆரே இல்லாம சரோஜாதேவியை மட்டும் எப்படி வச்சு இந்த பாட்டை பாடலை எடுக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பம் வருது. எல்லாரும் உட்காந்து கூடி பேசுறாங்க. இந்த பாடலை படத்துல வைக்கவும் முடியல, ஆனா பாட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கு. வாலி அவர்கள் அற்புதமா எழுதியிருக்காரு, எம்எஸ்வி அழகா இசையமைச்சிருக்காரு. என்னடா பண்றதுன்னு ஒரு குழப்பத்துல கடைசியா கொஞ்சம் மனசை கல்லாக்கிட்டு இந்த பாடல் வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. வாலி அவர்களுக்கு அப்படியே மனசே நொறுங்கி போன மாதிரி இருக்கு. ஏன்னா இவ்வளவு நல்ல பாடல் படத்துல இடம்பெறாம போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவர் அவர் ரொம்ப கவலைப்படுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, இந்த செட்டிலேயே வந்து எம்ஜிஆரும் சரோஜாதேவியும் டூயட் பாடுற மாதிரி இன்னொரு பாட்டு ஒன்று எழுதுங்க அப்படின்னு சொன்ன உடனே இப்போ கம்போசிங்க்கு மறுபடியும் போய் வாலி அவர்கள் உட்கார்றாரு. வழக்கம் போல எம்எஸ்வியினுடைய கைகள் ஹார்மோனியத்தில் விளையாட ஆரம்பிக்குது. அப்போ புதுசாக ஒரு பாடலை உருவாக்குறாங்க. அந்த பாடல் தான் குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும் அப்படிங்கிற பாடல்.
குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும்.
அதாவது காவிய கவிஞர் வாலி அவர்கள் எழுதின அவன் ஒரு நிலவோ அப்படிங்கிற பாடல் படத்தில் இல்லாமல் போனதுனால தான் இந்த குமரி பெண்ணின் உள்ளத்திலே அப்படிங்கிற பாடல் இந்த படத்துக்குள்ளே வந்து வருது. அப்படியே இந்த படமானது ரிலீஸ் ஆகுது. ஆனால் இந்த படம் வந்ததுக்கப்புறம் ரசிகர்களால் பெரிதும் கொண்டாடப்பட்ட பாடல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால். அது வந்து ஒரு அரசியல் பாடலாகி பெரிய அளவுக்கு வந்து பேசப்படுது. கேசினோ தேட்டர் வாசலில் இப்படி ஒரு பாடலை நம்ம தலைவருக்கு வந்து வாலி எழுதிட்டார்ப்பா அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் ரசிகர்கள்லாம் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. ஆனால் வாலி மனசில் என்ன எண்ணம் ஓடிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னால், கண்ணதாசனே பாராட்டினார் அந்த அவனொரு நிலவோ அப்படிங்கிற பாடலை, அது படத்தில் இல்லாமல் போச்சு அப்படின்னு சொல்லி இவர் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கார். இதில் என்ன ஆகுதுன்னா, அந்த நான் ஆணையிட்டால் பாடலை வாழ்த்தி தினந்தோறும் ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் வாலிக்கு வந்து கடிதம் எழுதிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அன்னைக்கு ஒரு கடிதம் வந்திருக்குது, அந்த பாடலை வாழ்த்தி தான் இந்த கடிதமும் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி வாலி அவர்கள் பிரித்து பார்க்குறாரு. அது ரசிகர் அல்ல, ஒரு ரசிகை. அவங்க வந்து ஒரு பாடலை வாழ்த்தி வாலிக்கு வந்து கடிதம் எழுதியிருக்காங்க. எந்த பாடல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குமரி பெண்ணின் உள்ளத்திலே அந்த பாடல் வந்து எனக்கு நீங்கள் எழுதியிருந்தது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கடித போக்குவரத்து அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. வாலி அவர்கள் பதில் போடுறாரு. இப்படியே உங்களுக்குள்ள ஒரு பழக்கமானது ஏற்படுகிறது. அதுக்கப்புறம் அந்த பெண் ரசிகை உங்களை வந்து நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அடம்பிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வாலி அவர்கள் ஒரு நாள் என்னை வந்து நீங்கள் வந்து வீட்டில் சந்திங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இரண்டு பேரும் முதல் முறையாக சந்திச்சுக்கிறாங்க. அந்த பழக்கம் நாளடைவில் ஒரு நல்ல நட்பாக மாறுகிறது. கொஞ்ச நாள் நட்பு காதலாக மலர்கிறது. அதுக்கப்புறம் அந்த காதல் போய் திருமணத்தில் முடிகிறது. அதாவது வாலி அவர்கள் எழுதிய குமரி பெண்ணின் உள்ளத்திலே குடியிருக்க நான் வர வேண்டும் அப்படிங்கிற அந்த பாடலை பார்த்து வாலி அவர்கள் மீது ஆசைப்பட்டு காதலிச்சவங்க தான் வாலியினுடைய பிற்காலத்தில் மனைவியாக வந்த ரமண திலகம் அவர்கள். இந்த திருமணம் நடந்ததற்கு பிறகு பின்னாளில் வாலி அவர்கள் யோசிச்சு பார்க்குறாரு, இந்த பாட்டு வராமல் போயிடுச்சு அவன் ஒரு நிலவோ அப்படின்னு சொல்லி கவலைப்படுறாரு இல்லையா. ஒருவேளை அந்த பாட்டு வந்திருந்ததுன்னா நம்ம இந்த பாட்டை எழுதியிருக்க மாட்டோம், இந்த பாட்டை நம்ம எழுதலைன்னா நம்ம மனைவி நமக்கு கிடைச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு அவருக்கு வந்து புரியுது. அதனால நாளடைவில் அந்த பாட்டு வரலைன்னு சொல்லி நான் கவலைப்பட்டேன் இல்லையா, அந்த கவலையானது எனக்கு மறைந்து போனது அப்படின்னு வாலி அவர்கள் தான் எழுதிய நினைவு நாடாக்கள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் இந்த சம்பவத்தை பற்றி குறிப்பிடுறாரு. அதாவது ஒரு பாட்டு வெளிவந்து ஒரு கவிஞனுக்கு பேரும் பணமும் புகழும் கிடைத்தது அப்படிங்கிறது ஒரு வகை. ஆனால் ஒரு பாட்டு வராமல் போனதுனால ஒரு கவிஞனுக்கு காதல் வாழ்க்கை கிடைத்து அது திருமணத்தில் போய் முடிந்தது அப்படிங்கிறது ஆச்சரியமான செய்தி. அப்படிப்பட்ட மிகச்சிறந்த கவிஞரான வாலியினுடைய வாழ்க்கையோடைய சம்பந்தப்பட்ட ஒரு பாடலை பற்றின ஒரு நல்ல செய்தியை இந்த காணொலியில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.